உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேஷ ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்டில் இந்த வீடியோ பேச போகிறேங்க. ஒவ்வொரு மேஷராசி நேர்களுக்கும் இந்த 2025 புதிதாக ஒரு உறவு, ஒரு நட்பு அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. அதுதான் உண்மை. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உறவு வருவதை தவிர்க்கவே முடியாது. புது நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவதை பாசிட்டிவா நெகட்டிவா அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ முழுவதும் பார்க்குறோம். முக்கியமாக அது எந்த மாதிரி நபர் வருகிறார், அவரால் இந்த மேஷ ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். உறவுகள் ஒவ்வொன்றும் மேஷ ராசிக்காரர்களை விரிசல்களை உருவாக்கியிருப்பாங்க. மேஷ ராசிக்காரங்க அன்பால் நொறுங்கி போயிருப்பாங்க. ஏன்னா அலுவலகமாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் உறவினர்களாக இருந்தாலும் சரி, அந்த ஆழமான ஒரு நட்பை, ஒரு உறவை காயப்படுத்தி வருத்தப்பட வச்சு வேதனைப்பட வச்சிருப்பாங்க. வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம் என்கின்ற ஒற்றை வார்த்தையை அனுபவிக்காத மேஷராசினியர்கள் இந்த 2025 இந்த புது உறவால் சந்தோஷத்தை அனுபவிப்பார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பா இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புங்க. அதாவது ஒரு மேஷராசிக்காரங்களை எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க கூட ஒரு 60 வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு திருப்தி இருந்திருக்காது. உறவு அப்படிங்கிறத தாண்டி அன்பு அப்படிங்கிறத எதிர்பார்க்கும்போது அந்த அன்பு அந்த உறவை காயப்படுத்தியிருக்கும். அந்த அன்பு வைத்து அந்த அன்பு இல்லாம ஏமாந்திருப்போம். அப்படி ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதான்னா, அன்பால் ஏமாற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டது மேஷராசிக்கு தான். மேஷராசிக்காரங்களுக்கு முதல் பிரச்சனை என்ன தெரியுமா? அன்பை கொடுத்து விட்டு அன்புக்காக ஏங்குறது தான். அதே மாதிரி ஒரு அன்பு அப்படிங்கிற விஷயம் முக்கியமான காரணம், முக்கியமான காலகட்டத்தில் நேரம், பணம், ஏன் வாழ்க்கையை இழந்திருப்பாங்க. ஒரு மேஷராசிக்காரங்க 12 வருஷமா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கூட அதில் துரோகமும் ஏமாற்றத்தையும் சந்தித்திருப்பார்களே தவிர ஒரு லாபம் அப்படிங்கிறது இருந்திருக்கவே இருந்திருக்காது. எந்த இடத்திலும் சரி, சுய லாபம், சுய சந்தோஷத்திற்காக மேஷராசிக்காரங்க வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வீட்டில் 12ஆம் வீடு குரு பகவான் வீடு. சோதனை முயற்சியாக இவங்க அடுத்தவங்களுக்கு நல்லது சொன்னா நடக்குமே தவிர, இவங்க சொல்ற நல்லது இவங்களுக்கு சரியா படவே படாது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு இவங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்தை புதன் பகவான் வீட்டில் வரார். அப்படி வரும்போது வரக்கூடிய அந்த உறவு சாதகமான உறவாக இருக்கும். அதுவும் வாழ்க்கையில் ஒரு போர் குதிரை வீரன் மாதிரி ஓடிட்டே இருக்கிறவங்க ஏமாந்து ஏமாந்து ஓடும்போது அந்த அவமானம் அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டிருக்கும். அந்த அவமானத்தில் அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னவா தெரியுமா இருக்கும்? நம்ம ஒருத்தர் மேல தலை சாஞ்சு படுக்கும்போது ஒரு அன்பு, ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நல்ல தைரியம் கிடைக்காதான்னு ஒரு ஏக்கம் இருக்கு பாருங்க, அது நிறைவேறாமையே போயிருக்கும். இன்னும் சில மேஷராசிக்காரங்க ஒரு சில காரணங்களுக்கால் தன்னுடைய வாழ்க்கையை மறைத்து மறந்து வாழ்கிறார்கள். நான் இந்த வீடியோ ஏன் இன்னைக்கு போட போறேன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரச்சனை என்ன தெரியுமா? மனவியாதி தான். தனக்கு மனரீதியான கஷ்டங்கள் அதிகமாக இருக்குது, யார்கிட்ட சொல்றது, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அவங்க எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளும் பணத்தை கொடுத்து அன்பை கொடுத்து ஏமாந்து யார் சொல் பேச்சை கேட்பது இல்லை, யாரும் நமக்கு நல்ல சொல்லை சொல்வதற்கு ஆள் இல்லை என்கின்ற ஒரு வருத்தமும், அன்பாக பேசக்கூட ஒருத்தங்க இல்லையே அப்படின்னு ஏங்குறாங்க பாருங்க, அதுதான் காரணம். ஒரு சாப்பாடு ஒரு பிடி சாப்பிட்டாலும் அது பிடிச்சி சந்தோஷமா சாப்பிட்டா எப்படி நமக்கு நன்மை தருமோ, அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய அன்பு தாமதமானாலும் பரவாயில்ல, அது உண்மையா இருந்தா போதும். அந்த உண்மையான அன்பு ஒவ்வொரு மேஷராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷங்கிறது கொடுக்கும். இந்த ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய ரணரான ருத்ரஸ்தான அதிபதி புதன் வீட்டில் குரு அமரும் போது வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அதிகமாக ஏற்படும். ஏன்னா நிறையா மேஷராசிக்காரங்க க்ளோஸாக போய் ஒருத்தங்கிட்ட பேசணும் பழகணும்னு நினைப்பாங்க, பிரச்சனை வரும். அதே மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, அட்வான்டேஜ் எடுத்து பழகலான்னா சிக்கல் வரும். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனையும் சரி, எந்த ரூபத்தில் ஏற்பட்டாலும் சரி, அதிலிருந்து சரி செய்வதற்கு இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிடிச்ச மாதிரி வருவார். அதுவும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த நபர் அப்படிங்கிறது ஒரு குழந்தையாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச பர்சனாக இருக்கலாம், ஏன் நண்பராக கூட இருக்கலாம். அதாவது நான் தனியாக நிற்கும் போது என்ன நினைத்தாலும் செய்ய முடியவில்லை என்று வருத்தப்படக்கூடிய மேஷராசினியர்களே, வாழ்க்கையை உங்களுக்காக எந்த தருணத்திலுமே நீங்கள் வாழ்ந்திருக்க மாட்டீங்க. எனக்காக தான் வாழ்ந்தேன், எனக்காக தான் சாப்பிட்டேன், எனக்காக தான் சட்டை போட்டுக்கிட்டேன்னு இருக்கவே முடியாது. ஒரு தைரியமாக ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னாலும் நம்ம அன்பை கொடுக்கின்ற நபர் நம்மளை விட்டு போயிடுவாங்க. ரிஸ்க் எடுக்க முடியாமல் வாழ்க்கையை அடுத்தவங்களுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா கூட பிறந்தவங்களும் சரி, இல்லை கூட இருக்கிறவங்களும் சரி, நம்மளை பேசி பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை ஏமாற்றி கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்களே தவிர நமக்கு என்ன வேணுங்கிறத ஒரு நிமிஷம் கூட யோசிக்க விட மாட்டாங்க. உறவுகளை உதறிவிட்டு நமக்கு க்ளோஸாக இருக்கும் நண்பர்களே அந்த வலியை அதிகமாக தருகிறார்கள். அந்த வலியை அதிகமாக அனுபவித்த மேஷ ராசிக்காரர்கள் அழாத நாட்களே கிடையாது. நம்மளை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நினச்சி நினச்சி தவறான சில விஷயங்கள் நடக்கிறாங்க. ஏன் இவங்க தவறாக நடக்கிறாங்கன்னா காரணம் சுற்றி உள்ளவர்கள் செய்கின்ற சில விஷயங்கள் தான் இவங்க தவறாக நடக்கிறாங்க. மேஷராசிக்காரங்க தவறு செய்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் மேஷராசிக்காரங்க கிடையாது. சுற்றி உள்ளவர்கள் கொடுக்கக்கூடிய சில கேவலமான விஷயங்களும் உறுதுணையாக இல்லாத வாழ்க்கையும் தான் காரணம். ஒரு படி மேலே போய் சொல்றேனே, மேஷ ராசிக்காரங்க என்றைக்குமே சரி வாழ்க்கையில எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு எவ்வளவு லாஸ் ஆனாலும் எவ்வளவு பிரச்சனையானாலும் அடுத்தது ஓடணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு புது பிரச்சனையும் புது மனிதர்களால் புது புது நேரங்களில் வரும்போது அவங்க தோண்டு போயிடுறாங்க. அதிகமான புது பிரச்சனைகள், அதிகமான புது நோய்களை சந்திப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரங்க தான். மேஷராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மன வலி அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த 2025 சூப்பராக இருக்க போகுதுங்க. அதற்கு ஒரு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு வரப்போகிறதுங்க. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நீங்கள் சொன்னால் என்ன சார் இதுக்கு மேலே நான் அடி வாங்கணுமா, எவ்வளவு நட்புகள் என்னை ஏமாற்றி விட்டது, எவ்வளவு நட்புகள் என்னை காயப்படுத்தி விட்டதுன்னு நீங்கள் சொல்லலாம். உடம்புல சக்தியே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அன்பால் என் பெயரை வைத்து என்னுடைய பிஸ்னஸ் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, சொந்த உறவுகள் சொந்த உறவு முறையிலேயே வீணடிச்சிட்டாங்க. பிரச்சனைகள் பண்ணும்போது அந்த மனசுல ஏற்படக்கூடிய ரணம் இருக்கே, அந்த வலி ஊசியில குத்தினா மாதிரி இருக்கும். ஸோ ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் மேஷராசினியர்களே, ராகு கேது பயிற்சி முதல் முறையாக கேது பகவான் ஒரு 30 வருஷம் கழிச்சு உங்களுக்கு சாதகமாக வராரு. அடுத்த 18 மாசமும் இது உங்களுக்கு ஃபேவரா இருக்க போகுது. ஏன்னா கேது பகவான் அப்படிங்கிறது ஞானக்காரகன், ராகு பகவான் அப்படிங்கிறது யோகக்காரகன். ஸோ 11ஆம் வீட்டில் ராகு அமரும் போது லாபஸ்தானத்தில் அமர்கிறார். ஸோ கேது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய 5ஆம் வீடு அப்படிங்கிற இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்றாரு. ஸோ உங்க வாழ்க்கையில் ஒரு ஆனந்த பூங்காற்று அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல பரிசு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி நீங்க உங்க உண்மையிலேயே நம்மளுக்கு ஒர்த்தா அப்படிங்கிறத தெரிய போறீங்க, புரிய போறீங்கன்னு கூட சொல்லலாம். ராகுவிற்கு இணையாக சனி பகவானும் சாதகமாக போகிறார். கண்டிப்பா வாழ்க்கையில கெட்டு போய் வீணா போய் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் பரிபூரணமாக வாழ்க்கையை வாழப்போகிறார்கள்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு எப்பயா இருந்தால் நல்லது செய்யும். நம்ம எதிர்பார்க்கும் போது பிரபஞ்சம் நமக்கு நல்லதே செய்யாது. பிரபஞ்சம் நல்லது செய்யும் போது நம்ம அதை பயன்படுத்திக்கணும்.
நம்ம ஒரு ஜாதகம் ஏன் போய் பார்க்குறோம்? நம்மளுக்கு நல்ல நேரம் இருக்கா, ஃபியூச்சரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஜாதகம் போய் பார்க்குறோம். அப்போ ஃபியூச்சர்ல ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல உறவு, ஒரு நல்ல நட்பு வரப்போகுது அப்படிங்கும்போது அது கண்டிப்பா நமக்கு திடீர்னு ஃப்ளைட் டிக்கெட் கிடைச்சி ஃப்ளைட்ல போற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். நமக்கு நல்ல ஒரு அட்வைஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில ஒரு தூக்கி விடக்கூடிய ஒரு நல்ல விஷயம், ஜாக்பாட்டா இருக்கும் கூட சொல்லுங்களேன். நமக்கு லிஃப்ட் கொடுக்கறதுக்கு லைஃப்ல யாருமே கிடையாது. இருந்தாலும் நம்மளுக்கு லிஃப்ட் கொடுத்து வாழ்க்கையை நமக்கு வசமானதாக மாற்றி கொள்றதுக்கு ஒரு அற்புதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கிறது. அதை நீங்க உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க்கையை சாதகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானத்திற்கு வருகிறார். ஸோ அப்ப தொட்டது விளங்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு நன்மையாகவும் ஏற்படுத்தும் நம்பலாங்க. இந்த 2025 உங்களை உங்களுக்கானதாக வாழுங்கள். அன்பு அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கும். உங்க அன்புக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்க அன்புக்கு ஒரு உரிய நேரம் கண்டு விட்டது. வாழ்க்கை சந்தோஷமா வாழ போறீங்க அப்படிங்கிறத நம்புங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மேஷராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.